ஹலோ மாணவ கண்மணிகளே, அனைவருக்கும் வணக்கம். ஹலோ குட்டீஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ 5ஆம் வகுப்பு பருவம் 3 அறிவியல் அலகு 2 விலங்குகள். மனிதனுக்கு அடுத்த நிலையில் உள்ள உயிரினம் எது அப்படின்னு பார்த்தா விலங்குகள் தான். இந்த விலங்குகள் வாழிடம் காடுகள் அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மனித இனம் காடுகளை அழித்து அதில் வீடுகளை கட்டுறாங்க, விளை நிலங்களை அழித்து அதை பிளாட்டு போடுறாங்க. இப்படிலாம் அழிக்கிறதுனால விலங்குகள் இனம் அழிஞ்சிக்கிட்டே இருக்குது. இருக்க இருக்க அதனுடைய எண்ணிக்கை குறையுது. அரிய வகை இன உயிர் விலங்குகள்லாம் அழிஞ்சிக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாடத்தில் என்ன முக்கியமான கற்றல் நோக்கம் அப்படின்னா, விலங்குகளின் இனப்பெருக்கம் பற்றி தெரிஞ்சுக்கிறீங்க. அடுத்து முட்டையிடும், அடுத்து குட்டி போடும் விலங்குகளை பற்றி வேறுபடுத்துறதுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க. அடுத்து அழியும் நிலையில் உள்ள விலங்குகள் மற்றும் அவற்றை பாதுகாக்க வேண்டிய அவசியம் குறித்து அறிந்து கொள்ளுதல். இதுதான் ரொம்ப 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 முக்கியம். டைனோசர் அப்படிங்கிற விலங்குகள்லாம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்துச்சு, அது இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் இன்னுமே சில அரிய விலங்குகள் அழிந்துக்கிட்டு போகுது. அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், பாதுகாக்கணும், வேட்டையாடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வனவிலங்கு சரணாலயங்கள் மற்றும் தேசிய பூங்காக்கள் குறித்து அறிந்து கொள்ளுதல். சரணாலயம் அப்படின்னா விலங்குகளை பாதுகாக்கக்கூடிய இடம். தேசிய பூங்காக்கள் அப்படின்னா அது காட்சிக்காக விலங்குகளை பாதுகாத்து நம்ம மக்கள் இனம் பார்க்குறதுக்காக பார்வைக்காக வைக்கப்படக்கூடிய இடங்கள் தான் பூங்காக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து விலங்குகளை துன்புறுத்துவதை தடுக்க வேண்டியதன் தேவையை புரிந்து கொள்ளுதல். விலங்குகளை துன்புறுத்தக்கூடாது. செல்ல பிராணிகள்னு சொல்லி வீட்டில் நம்ம வளர்த்தாலும் அதை துன்புறுத்தக்கூடாது, அதை கூண்டுக்குள்ளே அடைச்சி போடக்கூடாது, அதை ஃப்ரீடமாக வாழ விடணும். இப்போ இதுதான் இந்த பாடத்தில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கிறக்கூடிய கற்றல் நோக்கங்கள். இப்போ வாங்க பாடத்துக்குள்ளே. விலங்குகள் இயற்கையால் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கொடை. இவை நம் அன்றாட வாழ்வின் நெருங்கிய தொடர்புடையவாய் இருந்து நமக்கு அநேக நன்மைகளை வழங்குகிறது. ஆனால் இந்த நவீன காலத்தில் மனிதன் இதுவரை இல்லாத அளவிற்கு இயற்கையை அழித்து சுரண்டுகிறான். இதனால் விலங்குகள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டு அநேக தாவரங்களும் விலங்குகளும் பூமியிலிருந்து மறைந்து கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பாடத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்போ முதல்ல விலங்குகளினுடைய இனப்பெருக்கத்தை பற்றி பார்க்கலாம். இனப்பெருக்கம் என்பது ஒரு உயிரியல் செயல்பாடு. இதன் மூலம் ஒரு உயிரினம் வேறொரு புதிய உயிரியை தோற்றுவிக்கிறது. இப்போ மாடு அப்படின்னா அது மாடை போல் ஒரு கன்றுக்குட்டியே போடுது. ஆடு அப்படின்னா ஆட்டுக்குட்டி போடுது. அதாவது ஒரு உயிரி அதை போலயே இன்னொரு ஒரு புதிய உயிரியை தோற்றுவிப்பது தான் இனப்பெருக்கம். இந்த செயல்முறை தாவரங்கள் மற்றும் விலங்குகள் உள்ளிட்ட அனைத்து உயிரினங்களிலும் காணப்படுது. இந்த இனப்பெருக்கத்தை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. பால் இனப்பெருக்கம், பாலிலா இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. பால் இனப்பெருக்கம், பாலிலா இனப்பெருக்கம். இந்த பால் இனப்பெருக்கம் என்பது மனிதர்கள், விலங்குகள் மற்றும் பெரும்பாலான தாவரங்களில் இயற்கையாகவே நடைபெறும் இனப்பெருக்க முறை. இந்த பாலிலா இனப்பெருக்கத்தோடு ஒப்பிடும்போது இது சிக்கலானதாகவும் நீண்டதாகவும் உள்ளது. வேறுபட்ட மற்றும் தனித்தன்மை வாய்ந்த சந்ததிகள் இதன் மூலம் தோற்றுவிக்கப்படுகின்றன. இந்த பால் இனப்பெருக்கத்தை மேலும் மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. மூன்று நிலைகளாக சொல்கிறாங்க. கருவுதலுக்கு முன், கருவுறுதல், கருவுற்ற பின். நம்ம புக்கில் 83ஆம் பக்கம் கொடுத்துருக்காங்க. கருவுறுதலுக்கு முன் அப்படின்னு சொன்னால் இது பால் இனப்பெருக்கத்தின் முதல் நிலை. இந்த நிலையில் கேமீட்டுகள் அப்படின்னா பாலின உயிரணுக்கள் உருவாதலும் அவை இடம்பெறுதலும் நடைபெறுகிறது. அடுத்து கருவுறுதல் அப்படின்னா ஆண் உயிரணுக்கள் பெண் உயிரணுக்களை சென்றடையும் போது அவை ஒன்றோடொன்று இணைகின்றன. இந்த உயிரணுக்களின் இணைவு தான் கருவுறுதல் எனப்படும். கருவுறுதலின் போது விந்தகத்தின் உட்கருவும் அண்டகத்தின் உட்கருவும் இணைந்து ஒரே உட்கருவை உருவாக்குகின்றன. அடுத்து பாருங்க, கருவுற்ற பின். கரு முட்டையானது மீண்டும் மீண்டும் பிளவுற்று செல்களின் தொகுப்பை உருவாக்குதான். இந்த செல்கள் வேறுபட்ட திசுக்களாகவும் உறுப்புகளாகவும் வளர்ச்சியடைந்து ஒரு முழு உடலை உருவாக்குகிறது. இந்த அமைப்பு கரு என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யும் விலங்குகள். முட்டையிட்டு இனப்பெருக்கம்னா நம்ம வீட்டுகளெல்லாம் பார்த்துருக்கோம். கோழி, வாத்து, புறா இது எல்லாமே என்ன செய்யும்? முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யும் இந்த பறவை இனங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து குட்டி போட்டு இனப்பெருக்கம் செய்யும் விலங்குகள். குட்டி போடுறது அப்படின்னு சொன்னால் அதை மம்மல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பசு, மனிதன், மான், நாய் இதெல்லாமே என்ன செய்யுது? குட்டி போட்டு இனப்பெருக்கம் செய்யக்கூடியது. கருவானது என்ன செய்யுது? இது விலங்கின் உடலுக்குள்ளே வளருமானால் அத்தகைய விலங்குகள் குட்டி போட்டு இனப்பெருக்கம் செய்யும் விலங்குகள் என்று அழைக்கப்படுகிறது. இது குட்டிகளை ஈனுது. உடலின் உள்ளே வளர்ச்சி அடையும் கருவானது தனக்கு தேவையான ஊட்டச்சத்தை எங்கேருந்து பெறுது அப்படின்னா தனது தாயிடமிருந்து பெற்றுக்கொள்கிறது. இப்போ குழந்தைகளுக்கு அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை ஒரு தாயின் வயிற்றில் வளர்ந்துச்சுன்னா அது தொப்புள் கொடின்னு சொல்லுவோம்ல, அந்த தொப்புள் கொடி மூலம் தான் அந்த தாயின்ட்டு அந்த குழந்தைக்கு உணவு சத்து போகுது. அதுபோல் தான் விலங்குகளுக்கும் அதுபோல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்ய இந்த முட்டையில் எப்படி அதுக்கு சத்து போகுது அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த ஊட்டச்சத்தை முட்டையின் மஞ்சள் கருவிலிருந்து பெற்றுக்கிறதான்.
எப்படி பெற்றுக்கொள்ளுதான்? முட்டையின் மஞ்சக்கருவிலேருந்து பெற்றுக்கொள்ளுது. நம்மளுக்கு 85ஆம் பக்கத்தில் இந்த முட்டையிடும் விலங்குகளையும் குட்டி போடும் விலங்குகளை பற்றியும் வேறுபாடு கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். கருவின் வளர்ச்சி விலங்கின் உடலுக்கு வெளியே நடைபெறுது. குட்டி போடுற இதில் பார்த்தீங்கன்னா கருவின் வளர்ச்சி விலங்கின் உடலுக்குள் நடைபெறுது. அடுத்து அந்த முட்டையிடும் விலங்குகள் வந்து தங்கள் உயிரிகளை முட்டையிட்டு உருவாக்குறது. இது நேரடியாக இளம் உயிரிகளை ஈனுகின்றன, குட்டி போடுகின்றன. இப்போ இந்த வேறுபாட்டை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். அடுத்து பாலிலா இனப்பெருக்கம். பாலிலா இனப்பெருக்கம் அப்படின்னா ஒரு உயிரி இரண்டு இளம் உயிரிகளாக பிளவடைவதன் மூலம் நடைபெறும் இனப்பெருக்கம் தான் பாலிலா இனப்பெருக்கம். இவ்வகை இனப்பெருக்கம் ஹைட்ரா மற்றும் அமீபா போன்ற நுண்ணுயிரிகளால் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த இதில் வந்து பிளவி பெருக்கம், மொட்டு விடுதல், துண்டாதல், சிதறல்கள் அதன் மூலம் வந்து இனப்பெருக்கம் செய்யுது. இது பூரா பெரும்பாலும் அந்த செடிகள், அந்த சின்ன சின்ன உயிரினங்கள் தான் இந்த மாதிரி இனப்பெருக்கம் செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணீரில் வாழக்கூடிய உயிரினங்கள் இந்த மாதிரி இனப்பெருக்கம் செய்யுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த பாடத்தோட முக்கியமான இது என்னது? அழியும் நிலையில் உள்ள உயிரினங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். இந்த பனிச்சிறுத்தை, வங்கப்புலி, ஆசிய சிங்கம், ஊதா தவளை மற்றும் இந்திய ராட்சத அணில் இதெல்லாம் வந்து இந்தியாவில் அழியும் நிலையில் உள்ள விலங்குகளாக கருதப்படுகிறது. அதே போல் மரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா குடைமரம், மலபார் லில்லி, ரஃப்லேசியா மலர், இந்திய மல்லோ மற்றும் முஸ்லி போன்ற தாவரங்களும் அழியும் நிலையில் இருக்கான். 87ஆம் பக்கத்தில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சிங்கவால் குரங்கு, ஆசிய சிங்கம் அந்த இதெல்லாம் அந்த படத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுபோல் மல்லோ அந்த பூக்களும் கொடுத்துருக்காங்க. இந்த குடை மரம் அப்படிங்கிறது அப்படியே கொடை போல் மரங்கள் ரோட்டு பக்கத்தில் நட்டு வச்சுருப்பாங்க நிழலுக்காக. அந்த மரம் வந்து குடை போல் அழகாக இருக்கும். இப்போ வந்து அந்த இனம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த செங்காந்தல் மலர் போட்டிருக்காங்க பாருங்கள், அதுதான் வந்து நமது மாநில மலர். மாநில மலர் வந்து செங்காந்தல் மலர். அடுத்து அந்த உயிரினங்கள்லாம் அழியிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வேட்டையாடுறாங்க. முக்கியமாக வந்து என்னது வேட்டையாடுறாங்க. அடுத்து வந்து காடுகளை வந்து மனிதனுடைய வாழிடத்துக்காக காடுகள் அழிக்கப்படுது.
அதனாலையும் அந்த உயிரினங்கள் வந்து விலங்குகள் வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த வேட்டையாடுறது எதுக்காக அப்படின்னா கொம்பு, தோல், பல் மற்றும் விலைமற்ற மதிப்பற்ற பொருள்களுக்காக அதை என்ன செய்கிறாங்க, வேட்டையாடுறாங்க. அடுத்து நீர் மாசுபாடு, காற்று மாசுபாடுனாலையும் விலங்குகள் அழியுது. அடுத்து பூச்சிகள், புழுக்கள் இந்த மாதிரி உள்ளதுனாலையும் சில தாவரங்கள், விலங்குகள்லாம் அழியுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து இயற்கை பேரழிவுகளான வெள்ளம், புயல், தீ விபத்து, காடுலனா திடீர்னு தீ பிடிச்சி எரிஞ்சிரும், காட்டு தீ, அதனால் அந்த விலங்குகள்லாம் அழிஞ்சு போகுது. அடுத்து இந்த நீரில் வந்து விஷ வாயுக்கள், விஷ கழிவுகள் கலக்குதில்ல, அந்த கழிவுகள்லாம் கலந்ததுனால மீனெல்லாம் செத்து மிதக்குது அப்படின்னு நியூஸ்லாம் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? இதனாலலாம் அழிஞ்சு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விலங்குகளை அழியாமல் பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு புக்கில் 88ஆம் பக்கம் கொடுத்துருக்காங்க. விலங்குகளை வேட்டையாடுவதையும் கொல்லுவதையும் தடை செய்ய வேண்டும். சுற்றுச்சூழலை நாம் மாசுபடுத்தக்கூடாது. இந்த நெகிழி பொருள்களையெல்லாம் போட்டதுனால அதை மாடெல்லாம் சாப்பிட்டு அதை தொண்டையில் போய் அடைச்சிடுது, செத்து போயிடுதுங்கிறாங்க. அப்போ பிளாஸ்டிக் பொருள்களை நம்ம தவிர்க்கணும். சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருள்களையே நம்ம வாங்கி பயன்படுத்தணும். பூச்சிக்கொல்லி மருந்துகள், வேதிப்பொருள்களையெல்லாம் தவிர்க்கணும். அடுத்து அந்தந்த இடங்களுக்குரிய மரங்களை வளர்ப்பது அங்குள்ள விலங்குகளுக்கு உணவாக அமையும். அப்போ ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஏரியாவில் உங்களால் முடிந்த அளவு மரங்களை வளர்த்து பயன்படுத்த முயற்சி செய்யணும். அடுத்து சிவப்பு விவர புத்தகம் அப்படின்னா அது ஒரு கேட்லாக் மாதிரி நம்ம வந்து அதனுடைய புக்கில் நம்மளுக்கு 88ஆம் பக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிவப்பு விவர புத்தகம் என்பது அழியும் நிலையிலுள்ள தாவரங்கள் மற்றும் விலங்கினங்கள் குறித்த விவரங்கள் அடங்கிய புத்தகம். அதை பட்டியல் மாதிரி போட்டு அது ஒவ்வொரு நேரத்துலையும் இருந்தால் என்னென்ன விலங்குகள் எப்படி இருக்குது, எந்த நிலையில் இருக்குது, வளர்ந்துக்கிட்டு இருக்கா, குறைஞ்சிக்கிட்டு இருக்கா, அழிஞ்சிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத குறித்து வைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புத்தகத்தில் குறித்து வைக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னா அந்த ஒரு குறிப்பிட்ட இனங்க விலங்குகளை பற்றி மதிப்பிட முடியுது. அடுத்து இந்த புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள புள்ளி விவரங்களை உலக அளவிலும் நம்ம என்ன செய்யலாமா, உபயோகித்து கொள்ளலாமா. எந்த இனம் அபாயத்தில் உள்ளது, எந்த விலங்கு வந்து ரொம்ப அழிஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத இந்த புத்தக விவரம் மூலம் தெரிஞ்சு கொள்ளலாம். உயிரினங்களை பாதுகாப்பதற்கு நாம் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்த வழிமுறைகளையும் இந்த புத்தகம் நம்மளுக்கு விளக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து விலங்குகளை பாதுகாக்கிறதற்காக அரசால் ஏற்படுத்தப்பட்டவைகள் தான் சரணாலயங்களும் பூங்காக்களும். நம்ம புக்கில் 89ஆம் பக்கத்தில் இருக்குது.
தேசிய பூங்கா என்பது வன உயிரிகளின் நலனை பேணுவதற்காக பாதுகாக்கப்பட்ட நிலப்பரப்பாகும். இப்பகுதிகளில் பல்வேறு தேவைகளுக்காக காடுகளை பயன்படுத்துதல், கால்நடை வளர்ப்பு மற்றும் பயிரிடுதல் போன்ற செயல்பாடுகளுக்கு அனுமதி இல்லை. இந்த இடம் எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது. இதுக்கு எவ்வளவு இடம் இருக்கும் அப்படின்னாக்கும் 100 முதல் 500 சதுர கிலோமீட்டர் வரை இது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா, காசிரங்கா தேசிய பூங்கா, அடுத்து கிர் வன தேசிய பூங்கா, கிர் காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து சுந்தர்பான் தேசிய பூங்கா, ஹன்கோ தேசிய பூங்கா, பெரியார் தேசிய பூங்கா, கிண்டி தேசிய பூங்கா. இந்த கிண்டி வந்து சென்னையில் இருக்குது. கிண்டி பாம்பு பண்ணையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. புள்ளிமான், புல்வாய் மான், நதிநீர் நாய், கழுதை புலி, குள்ளாய் குரங்கு, புனுகு பூனை, குள்ளநரி, எறும்பு உண்ணி, முள்ளெலி மற்றும் சாதாரண கீரி பிள்ளை போன்ற விலங்குகள்லாம் அங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த சரணாலயங்கள். சரணாலயங்கள் என்பது விலங்குகளின் பாதுகாப்புக்காகவே ஒதுக்கப்பட்ட பகுதி. மரம் வெட்டுதல், காடு சார்ந்த பொருட்களை சேகரித்தல் மற்றும் தனிநபர் உரிமை கோருதல் போன்றவற்றுக்கு இங்கு அனுமதி உண்டு. சுற்றுலா பயணிகளுக்கும் இங்கு அனுமதி உண்டு. இந்த சரணாலயங்கள்லாம் எங்கெங்கே இருக்குன்னா களக்காடு வனவிலங்குகள் சரணாலயம், முதுமலை வனவிலங்கு சரணாலயம், முண்டந்துறை வனவிலங்குகள் சரணாலயம். இது வந்து எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து ஆனைமலை வனவிலங்கு சரணாலயம், வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம். அடுத்து இந்த சரணாலயங்களுடைய பயன்கள் என்ன அப்படின்னாங்க, விலங்கினங்கள் தாங்கள் வசிக்கும் இடத்திற்கு ஏற்றாற் போல தங்களை தகவமைத்து கொள்ள இயலும். வேறுபட்ட இனங்கள் ஒன்றோடொன்று தொடர்பு கொள்ள முடியும். விலங்குகளின் இயற்கை வாழ்விடம் பாதுகாக்கப்படுது. இவற்றை பராமரிக்கும் செலவு குறைவு. மேலும் இவற்றை எளிதில் கையாளவும் முடியும். விலங்குகள் வதைக்கப்படுவதை தடுத்தல். வதை அப்படின்னா தொந்தரவு. விலங்குகளை வதை செய்வது என்பது அவற்றை கண்ணி வைத்து பிடித்தல், அடைத்து வைத்தல், விஷம் வைத்து கொல்லுதல் போன்ற செயல்களை உள்ளடக்கியதாகும். விலங்குகளின் ஆரோக்கியம், பாதுகாப்பு மற்றும் மனநிலை போன்றவற்றை பாதுகாக்கக்கூடிய பல அமைப்புகள் உள்ளன. இவற்றில் துன்புறும் விலங்குகளை காக்கும் சூழல்கள், குழுக்கள் மற்றும் நோயினால் பாதிக்கப்பட்ட விலங்குகளை காக்கும் குழுக்களும் உண்டு. இதில் எது எதெல்லாம் நீல சிலுவை சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கான். இந்த நீல சிலுவை சங்கம் என்பது இங்கிலாந்து நாட்டில் அமைந்துள்ள விலங்குகளின் நலனிற்காக பதிவு செய்யப்பட்ட அமைப்பு. ஒவ்வொரு செல்ல பிராணியும் ஆரோக்கிய வாழ்வை மகிழ்ச்சியான இல்லத்தில் அனுபவிக்கணும் என்ற நோக்கத்துடன் 1897ஆம் ஆண்டு இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. தங்களின் செல்ல பிராணிகளுக்கு தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்க முடியாத நபர்களுக்கு இது உதவுவது. புறக்கணிக்கப்பட்ட விலங்குகளுக்கு ஒரு இல்லம் கண்டுபிடித்து கொடுப்பது, மற்ற விலங்குகளை வைத்திருப்பவருக்கு பொறுப்புணர்வை கற்றுக் கொடுப்பது ஆகிய பணிகளை இந்த அமைப்பு செய்து வருதான்.
சரியா? இந்த மாதிரி இப்போ இதுக்காக தான் இப்போ வந்து வெட்டினரி டாக்டர்லாம் நிறைய இருக்காங்க, பார்த்துருக்கீங்களா? விலங்குகளுக்கு ஏதாவது முடியாமல் போயிடுச்சுன்னா அந்த மருத்துவமனை கொண்டு போய், கால்நடை மருத்துவமனை கொண்டு போய் அதை சரி பண்ணணும். விலங்குகளை வந்து துன்புறுத்தக்கூடாது. யாராவது அடித்து கொண்டாங்க அப்படின்னா அவங்கள பிடிச்சிருவாங்க. பிடிச்சி ஜெயிலில் தண்டனைலாம் கொடுக்குறாங்க இப்போ. அதனால் விலங்குகளை சாதாரணமாக என்ன நினைக்கக்கூடாது, அடித்து கொல்லக்கூடாது. சரி குட்டீஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். தொடர்ந்து நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். பார்த்து பயனடையும்படி வாழ்த்துகிறேன். இந்த பாடப்பகுதியை நீங்கள் நல்லா தரவை வாசித்து முக்கியமான வார்த்தைகளை அண்டர்லைன் பண்ணணும். அடுத்து அதில் உள்ள செயல்பாடுகள் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த செயல்பாடுகள் எல்லாம் நீங்கள் செய்யணும். செஞ்சு உங்கள் டீச்சர்ஸ்க்கு அந்த ப்ராஜெக்ட் செஞ்சு நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிடணும். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.